வணக்கம்டா புள்ள.
நான் ப்ரோ ஒரே கிரிக்கெட் ட்ரோலே போறீங்க, ரீல்ஸ் ட்ரோல் போடுங்க.
இந்தா போட்டுருவோம் தம்பி, மனமா போட்டு விட்டுருவோம்.
வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா,
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ஏன் மூஞ்சி சுத்த மாதிரி வச்சிருக்க?
இந்த கயிறு உன் கையில இருக்கிற வரைக்கும் யாரையும் அடிக்க கூடாது.
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா தொடரா பரதேசி.
மொத்தமா சேர்ந்து அணைக்க சொல்றாரா.
சோலி முடிச்சு.
டாக்டர், ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
புரியலையே.
புரியல.
ஆனா
தலைவரே, ஆ ஊ ஊ செத்த பையல செத்த பையல மூஞ்சி மோரியும் பாரு, மூஞ்சி மோரியும் பண்ணி பரவாயில்ல. எங்க இதுல வாரியா வளரும் சித்த காம பிசாசுகளா, காம பிசாசுகளா ஏயில.
எப்படிப்பட்ட ஆள்றா நீ?
நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்ல, நான் நல்ல பையன்.
ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய.
ஒருத்தன் சண்டை வேணாம் சண்டை வேணான்னு சொல்றானா அவனுக்கு சண்டை போட தெரியாம இல்ல, அதை விட பெரிய சண்டை வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
பிடிச்சிருக்கா?
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது?
அட விடுமா, சும்மா சும்மா வர தொல்லை பண்றீங்க. அந்த பொண்ணு என்ன நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
அப்படிங்களா?
அட கொக்கா மவுரு, மூஞ்சி இந்த கண்டிச்சிட்டு இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே. புல் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப?
भैया तो बहुत हल्का है।
भैया को तो मैं उठा ही लूंगी।
भैया तो हल्का है ना। सॉरी सॉरी,
क्लिप्स लग गया।
ऊपर से हाथ करके गोद लो ना, वहां से कौन लेता है?
नहीं नहीं सॉरी।
என்ன வர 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 ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கானுங்க.
रोने लगी।
யாரா அவன்? டேய் இவன் என்னடா எல்லாமே இதே போல வீடியோ பண்ணிட்டு இருக்கான்.
भैया तो बहुत हल्का है।
भैया को तो मैं उठा ही लूंगी।
भैया तो हल्का है ना। सॉरी सॉरी,
क्लिप्स लग गया।
ऊपर से हाथ करके गोद लो ना, वहां से कौन लेता है?
नहीं नहीं सॉरी।
வீட்ல செய்ய வேண்டியது எல்லாத்தையும் ரோட்லயே முடிச்சிருவீங்க போல் இருக்கு. அப்புறம் வீட்ல போய் என்ன செய்வீங்க?
இதை ஒரு வீடியோல பண்ணா பரவாயில்ல, ரெண்டு மூணு வீடியோல பண்ணா கூட பரவாயில்ல. ஆனா அதையே இவங்க திருப்பி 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 காட்டும் போது வெறிதான் ஆகுது.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
ஏய் என்னடா நீங்க, ஐயோ சர்ப்ரைஸா இருக்கேடா. என்ன கண்டே
எங்க சர்ப்ரைஸ் நீ கண்டே பிடிக்க முடியாது.
நண்பர்களா நண்பர்களா, இணை பிரியாதவர்கள்டா நாங்க.
Wow.
Happy birthday.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எடுத்துட்டியே. இப்போ நான் உங்கள்ட்ட டீ கேட்டேனா இந்த கரெக்ட் டைம்ல?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
ஹாய்ங்க. உங்களுக்கு இந்த ரோஸ் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த ரோஸ் நல்லா இருக்கா? நான் நல்லா இருக்கணும்.
I like you.
Thanks. I love you.
I kill you.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏன் இப்ப கமெண்ட் பண்ணா நீ காசு தர போவியா?
இப்பதான் தெரியுது உனக்கு வாயில வாசு சரி.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்கிட்டு.
இந்த வீடியோ பாக்குற பையன்
ஏ பொட்ட புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கி.
டேய், யாரா அவன்? எரும மாடு என்ன பொம்பளை புள்ள பத்திருக்க நீ? நடு ரோட்ல ஒரு வயசு பையன் கூட பேச விட்டு வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பிக்காளி.
இந்த வீடியோ பாக்குற பையன்
ஏ பொட்ட புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கி.
கடவுளே, உன்னை பெத்தெடுக்குவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும். தருதல தருதல.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என்னால முடியலடா. போ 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 போடா.
நாங்கெல்லாம் பத்து வயசா இருக்கும்போதே பத்மினியை பிக்கப் பண்ணவங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
சங்க வேலை?
எஸ்,
நமக்கு அதுதான்ப்பா முக்கியம்.
இங்க வாங்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? தெரியுதுல்ல.
மூஞ்சி முகர கட்டை.
லிப்ஸ்டிக் கூட எனக்கு கொஞ்சம் ஓவரா இருக்கு, அடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
கொண்டையில பூவடுக்கி குமுன்னு
இந்த நாத்தனாருது
தான் பேசுற கெண்ட கால நீ வர.
ஏய், உள்ள வைடா. இவனை போடுறதுக்கெல்லாம் கத்தி எடுத்துக்கிட்டு. ஏய், கூட்டிட்டு போ. ஏதாவது ஆவ போ.
கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்ட கிறுக்கு பிடிக்க வைக்கிற.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான் பண்றது?
என்னடி உரசுது? என்ன உரசுது? டரல்ரா கண்ட்ரி ஃப்ளோ.
எச்சி தொட்டு கச்சிதமா உன்னை என்னை ஒட்டிக்கலாம்.
ஏய் ஆண்டி நாயே, உனக்கு குடும்பம் இல்ல? உன் புருஷன் உன்னை தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு இருக்க.
முத்தம் வச்சு முத்தம் வச்சு மச்சு முட்டை கட்டிக்கலாம்.
ஹலோ, மாலாவுடைய அப்பனா யானிக்கு? ஆமா. உன் பொண்ணுக்கு டிசி ரெடியா இருக்கு, அதை வாங்கிட்டு போய் உன் பொண்ணை எங்கேயாவது கிணத்துல தள்ளி விடு.
போன பொம்பளை இடுப்ப கொண்டாடி.
எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்? சரி, உன் சைட்லயும் ஒரு நியாயம் இருக்கு.
வணக்கண்டா புள்ள. ஏரியாக்குள்ள இருக்கும் சின்ன சின்ன ரோடு, பைபாஸ்ல இருக்கும் வெள்ள கோடு.
தெரியுது, நீ மூடு. செத்த நேரம் மரமா இருப்போம்.
செய்க தரமான செய்க. இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
தம்பி போ.
அப்படிங்கிற அதுவும் கரெக்ட் தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.